அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
உலகின் கடல் வழி தேடலாளர்கள் இந்த நூலை தொகுத்திருப்பவர் மரியாதைக்குரிய எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா அவர்கள். இந்த நூல் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு நூல், அதுவும் இல்லாமல் இந்த நூலடை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பல நாடுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த ஒரு தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடல் வழி தடம் தான். ஏன்னா கடல் வழியாக உலகம் முழுக்க பயணிச்சவங்க தான் பல உலக நாடுகளை வந்து இந்த பொது சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. கடல் வழியாக நடந்த வாணிகம், கடல் வழியாக நடந்த பலவிதமான படையெடுப்புகள் அப்படிங்கிறது உலகத்தையே புரட்டி போட்டிருக்குது. அப்படியாக கடல் வழியாக சென்ற மனிதர்களை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேணாமா? அப்படி நாமும் குழந்தைகளும் முக்கியமா அறிய வேண்டிய பல அரிய தகவல்களை தொகுத்து கொடுத்திருக்கிறார் எழுத்தாளர் திரு சரவணன் தங்கப்பா. இந்த நூலை நீங்கள் சிந்தனை விருந்தகத்தில் கேட்டு பெறலாம். நன்றி.
இந்த விஷயத்துல பிஜேபி வந்து ஒரு ஒரு சர்ச்சையை உருவாக்குற மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு உருவாக்க தான் செய்யுது அப்படிங்கறதான் ராமகிருஷ்ணன் சாரோட கருத்தா இருக்குது. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இப்ப என்ன வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி முறிஞ்சாலும் பரவாயில்லன்னு கூட எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது தொடர்ச்சியா போய்கிட்டே இருந்துச்சுன்னா இது கண்டிப்பா ஒரு இடத்துல உரசல் விரிசலா தான் மாறும். நமக்கு கூட தமிழக வெற்றி கழகமோ அல்லது திமுகவுக்குள்ள கொஞ்சம் நெருடல் போ கூட நகர்ந்துகிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகளை கூட வந்தா பரவாயில்ல, இந்த அலையன்ஸை கூட கிரியேட் பண்ணலான்னு ஒரு ஒரு தியரி ஒண்ணு இருக்குது. உங்கள் பார்வை என்ன? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் இப்ப பாஜக அதிமுக கூட்டணி வந்து உருவான அப்பவே அப்பவே பரவாயில்ல, அது பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, அதிமுகவுக்கு பாஜக தேவை, அதே மாதிரி பாஜகவுக்கு அதிமுக தேவை. அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலே என்னன்னா, ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ்லாம் ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் எல்லாம் கன்சாலிடேட் பண்ண வேண்டிய ஒரு தேவை அதிமுகவுக்கு இருக்கு. என்டிகே டிவிகே எல்லாம் உள்ள கொண்டு வர முயற்சி பண்றாங்க, அந்த முயற்சி தோல்வியில போய் முடியுது. அப்புறம் பாஜகவோ பாஜகவோட அலையன்ஸுக்கு போறாங்க. ஸோ இது நேச்சுரலான ஒரு அலையன்ஸ் தான். அதிமுகவை பொறுத்தளவுல கண்டிப்பா அவங்களுக்கு பாஜக தேவை. அதே மாதிரி பாஜக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது திமுகவை வீழ்த்தணும்னா அவங்களுக்கும் டெஃபினட்டா அதிமுக தேவை, வேற ஆப்ஷனே அவங்களுக்கு கிடையாது.
ஓகே,
ஸோ இது நேச்சுரலான ஒரு அலையன்ஸ் தான். பட் இங்க புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஓகே அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியாச்சு, சீக்கிரமாவே ஃபார்ம் பண்ணியாச்சு, ஜெல் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் சீக்கிரமா ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்களோட பிஹேவியர் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா இருக்கு. தொடர்ச்சியா அவரு அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. திமுகவுக்கு ஏற்படுத்தக்கூடிய டேமேஜை விட பாஜக இப்ப அதிமுகவுக்கு அதிகப்படியான டேமேஜை ஏற்படுத்துறாங்க. பட் ஏதோ தெரியாம தவறுதலா பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா பாஜகவை பொறுத்தளவுல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பார்ட்டி, அமித்ஷா அவர்களும் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பொலிட்டீஷியன். ஸோ ஒரு விஷயம் பண்றாங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நான் எப்படி பாக்குறேன்னா, மேபி இப்ப சீட் ஷேரிங் பேஸ் பண்ணி நிறைய நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்கலாம். ஸோ அந்த வகையில பப்ளிக் அதிமுக மேல ப்ரெஷர் பண்ணும்போது பேக்ரவுண்ட்ல அவங்க சீட்ஸ் எல்லாம் ஸ்குவீஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இது மேபி ஒரு ஆப்ஷனா இருக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் என்னவா இருக்கலாம்னா, இப்ப அதிமுகவை கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா மற்ற கட்சிகளை கூட்டணிக்குள்ள கொண்டு வரது ஈஸி. பிஎம்கேஓ டிஎம்கேஓ இந்த கட்சிகளை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஈஸி.
ஓகே ஓகே
ஏன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட இன்சென்டிவ் நீங்க கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில கால்குலேஷன்ஸ் மேபி அமித்ஷாவுக்கு இருக்கலாம். அதனால மேபி அவரு ப்ரெஷர் போடலாம். பட் ஓகே, இப்ப அந்த கால்குலேஷன்ஸ்லாம் இருந்தாலும் நீங்க பப்ளிக்கா இந்த மாதிரி அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சீட்ஸ் கிடைச்சாலும் அது வின்னிங் சீட்ஸா மாறாது. ஏன்னா மக்கள் உங்களுக்கு ஓட் போட மாட்டாங்க, அதிமுகவோட ஓட்ஸ் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ ஓவரா அவங்க அதிமுகவுக்கு டேமேஜ் கொடுத்தாங்கன்னா அதுக்கு எண்ட் ஆஃப் the டே அது பாஜகவுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும், அந்த அலைன்ஸுக்கும் அது கண்டிப்பா பிரச்சனை ஏற்படுத்த செய்யும்.
இல்ல, இது பிஜேபிக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
ஸோ
இது பிஜேபிக்கு தெரியாமலா பண்றாங்க, அப்ப தெரிஞ்சு பண்றாங்கன்னா யாருக்காக பண்றாங்கன்னு கேக்குறேன்.
கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுதான் பண்றாங்க. அதான் நான் சொல்றேன் இல்லையா, மேபி அவங்களுக்கு சில கால்குலேஷன்ஸ் இருக்கலாம். மேபி அவங்க வந்து சீட் நெகோசியேஷன்ஸை புஷ் பண்றதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி அதிமுகவை கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்தாச்சுன்னா மற்ற கட்சிகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவங்க நினைக்கலாம். பட் நான் ஒரு விஷயம் என்ன யோசிக்கிறேன்னா, டெஃபினட்டா கூட்டணியை முறிக்கணும் அப்படின்ற பிளான் வந்து அதிமுகவுக்கும் இருக்காது, பாஜகவுக்கும் இருக்காது. ஏன்னா நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல ரெண்டு பேருக்குமே இந்த அலைன்ஸ் வந்து ரொம்ப அவசியம். ஸோ ஏதோ ஒரு வகையில
ஏன் வெளியில ஆப்ஷன் இருக்கே, தமிழக வெற்றி கழகம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை முறிச்சோம்னா நம்ம டிவிகே கூட போலான்னு கூட அதிமுக ஒரு வாய்ப்பு இருக்கும் தானே.
டிவிகேவோட போறதுக்கான ஆப்ஷன் இருக்குன்னா அவங்க முன்னாடியே வச்சிருந்துருக்கலாம். டிவிகேவை பொறுத்தவரை எப்படி பாக்குறேன்னா, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவங்களுக்கு அந்த பியூரான ஒரு இமேஜ் இருக்கும், நாங்க மாற்றத்துக்கான கட்சி அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜை முதல் எலெக்ஷன்லயே அவங்க உடைக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே விஜய் அவர்கள் இபிஎஸ் ஓட போய் சேர்றாருன்னா இபிஎஸ் அவர்களோட ஜூனியர் பார்ட்னரா மாறிடுவாரு. ஸோ அந்த விஷயத்தையும் டெஃபினட்டா விஜய் அவர்கள் விரும்ப மாட்டார். ஸோ எப்பவுமே மாற்று அரசியல் அப்படின்ற ஒரு ஒரு செக்ஷன் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஓட்டர்ஸை நீங்க அகாமடேட் பண்ணணும்னா நீங்க தனியா கண்டெஸ்ட் பண்றதுதான் நல்லது. அப்புறம் ஒரு ஸ்டாரா அவருக்கு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் கிடைக்கும். யூஸ்வலா சினிமா ஸ்டார்ஸ் உள்ள வரும்போது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஒரு ஒரு பெரிய ஒரு ஹைப் அவங்களுக்கு கிடைக்கும். அதை அறுவடை பண்ணுனாலும் அவர் தனியா போறது பெட்டர். ஸோ அந்த வகையில ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவரு அதிமுகவோட போறது அப்படின்றது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பாஜகவை பொறுத்தளவுல அவங்களும் டிவிகேவோட போறது கஷ்டம் தான். ஏன்னா பாஜகவை பொறுத்தளவு டிவிகேவோட அவங்க அலையன்ஸ் வச்சாலும் அது பெருசா கன்வெர்ட் ஆகாது சீட்ஸா. ஸோ அதனால டிவிகே இங்க பெரிய ரோல் பிளே பண்ணுவாங்கன்னு தோணல, அவங்க தனியா தான் கண்டெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா what will be his reaction? அவர் தான் ரியாக்ட் பண்ணி ஆகணும்ல. முருகர் மாநாட்டுல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுக்கு IT wing சார்பா கடுமையா அறிக்கை கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் எடுத்து பேசுனாங்க, நாங்க திராவிட கொள்கையை நாங்க பின்பற்றுகிறோம் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை பேட்டியும் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் பெரிய ரியாக்ஷன்ஸ் வரல அப்படின்னா நாளைக்கு வேற ஒண்ணு பண்ணாங்க அப்படின்னா அமைதியாவே இருப்பாங்க அப்படின்னா அது அது எப்படி கிரவுண்ட் லெவல்ல ஜெல் ஆகும்? அப்ப எடப்பாடி ஒரு ரியாக்ஷன் பண்ணி தானே ஆகணும்.
அதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதிமுகவுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு தேவை வருது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப அதிமுகவை பொறுத்தளவுல ரியாக்ட் பண்ணா என்ன ஆகும் அடுத்தது? ஓகே, இப்ப பப்ளிக்கா அடுத்தது இபிஎஸ் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம், ஏன்னா அதிமுக தரப்புல இருந்து ஸ்ட்ராங்கான ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். என்ன நடக்கும் அடுத்தது? டிவி டிபேட்ஸ் ஃபுல்லா அதிமுக வர்சஸ் பாஜக உடைய போகிறதா கூட்டணி அப்படின்ற டிபேட்ஸ் வரும். ஸோ அதிமுகவை பொறுத்தளவுல அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பார்ட்டி, இபிஎஸ் அவர்களும் எக்ஸ்பீரியன்ஸான பொலிட்டிஷியன். ஸோ அவருக்கு என்ன அவுட்கம் வரும்னு தெரியும், இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து குவைட்டா அதை டீல் பண்றாங்க. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல போனா மேபி அவங்க அலையன்ஸை பிரேக் பண்ண வேண்டிய இடத்துக்கு மேபி அவங்க தள்ளப்படலாம். பட் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குமே இந்த அலையன்ஸ் தேவை, பாஜகவுக்கும் தேவை, அதிமுகவுக்கும் தேவை. அதிமுகவை பொறுத்தளவுல பாஜகவை விட இந்த அலையன்ஸ் வந்து அதிமுகவுக்கு தேவை. இன்ஃபேக்ட் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுல மற்ற எல்லா கட்சிகளை விடவும் அதிமுகவுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல ப்ரூவ் பண்ணாதான் இபிஎஸ் அவர்கள் ஸ்டாண்ட் பண்ண முடியும். கண்டினியூஸா டூ டைம்ஸ் அதிமுக தோக்குறாங்கன்னா அது அதிமுகவுக்கு பெரிய டேமேஜை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிஜேபிக்கு இந்த மாதிரியான கம்பல்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஸோ அந்த வகையில பிஜேபி கொஞ்சம் கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்காங்க.
ஓகே
அதனால அவங்க இன்னும் கொஞ்சம் கூட அக்ரெசிவா ப்ரெஷர் போடலாம். பட் அதிமுக பப்ளிக்கா வந்து பிஜேபி அட்டாக் பண்றதுன்றது கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அது நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்க டேமேஜ் கண்ட்ரோல் மோட்ல இருக்காங்க.
கேப்ரியல், இப்ப அவர் சொன்ன பாயிண்ட் என்ன எடுத்துக்கலாம்னா விசிகாவுக்கு மேபி ஒரு ஆசிலேஷன் பாயிண்ட் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விசிகேக்கு ஒரு சான்ஸா இப்போ நீங்க வந்து எல்லாருமே குறிப்பிட்டது மாதிரி டிவிகே வந்து யாரோட போனாலும் ஒரு சபார்டினேட்டா இருப்பாங்க. பட் டிவிகேவை நம்பி யாராவது வருவாங்க, நான் வந்து அவங்களுக்கு சீட் தருவேன், சீட் ஷேரிங் தருவேன், ஆட்சியில பங்கு தருவேன்லாம் அவர் வந்து துவக்கத்துல பேசினார்ல. அப்ப விசிகே கூட இந்த மாதிரிலாம் நெருக்கடி கொடுத்தாங்க, நாளைக்கு ஏதாவது சீட் ஷேரிங்ல ரொம்ப பார்கெயின் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம டிவிகே கூட போலான்ற ஒரு எண்ணம் திருமாவளவனுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய பார்வை என்ன?
என்ன பொறுத்தளவு நான் எப்படி பாக்குறேன்னா, அலைன்ஸ்ல பெரிய குழப்பங்கள் இருக்காதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப அதிமுகவை பொறுத்தளவுல அவங்க பாஜகவோட ஒரு கட்டத்துல அலைன்ஸை பிரேக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அதிமுக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது பாஜகவால நமக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து நம்ம கையை விட்டு போயிட்டாங்க. பாஜக நம்ம கூட இருக்கும்போது நம்மளால திமுக கூட்டணியை உடைக்க முடியாது. விசிகே, காங்கிரஸ், அப்புறம் கம்யூனிஸ்டுகளா நம்ம கிட்ட வரமாட்டாங்க. சோ பாஜகவோட நம்ம அலையன்ஸை பிரேக் பண்ணிட்டோம்னா இந்த கட்சிகள்லாம் நம்ம கிட்ட வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற லாஜிக்ல தான் அவங்க அலையன்ஸை பிரேக் பண்றாங்க. அலையன்ஸை பிரேக் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, யாரும் வரல. அதுக்கப்புறம் அதிமுக ஸ்ட்ராட்டஜியை மாத்துறாங்க. சோ இப்ப கூட்டணி கட்சிகளும் நம்ம கிட்ட வரல, திமுக கூட்டணி கட்சிகளும் வரல. அதே போல மைனாரிட்டி ஓட்ஸும் இங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ அப்படி இருக்கும்போது நம்ம பேசாம பாஜகவுடைய கூட்டணி வைப்போம், மைனாரிட்டி ஓட்ஸ் போனது போனதுதான், அட்லீஸ்ட் நம்ம பாஜக ஓட்ஸை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிஜமாவே விசிகேவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் அதிமுகவோட போய் சேரணுன்ற பிளான் இருந்தா அது அப்பவே பண்ணிருக்கணும். இப்ப இந்த அலையன்ஸ் வச்சதுக்கு அப்புறம் இது ஓரளவுக்கு சீல் ஆயிருச்சு. எப்ப பாஜக அதிமுகவோட போய் சேர்ந்தாங்களோ அப்பவே ஓரளவுக்கு ரெண்டு சைட்லயும் அலையன்ஸ் ஃப்ரீஸ் ஆயாச்சு. இப்ப நீங்க கேட்கிற விஷயம் என்னன்னா, ஓகே அலையன்ஸ் ஃப்ரீஸ் ஆனாலும் விசிகே மேபி திமுக மேல அழுத்தம் போடுறதுக்கு அவங்க டிவிகே சைட் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? திமுக கொஞ்சம் டஃபா நெகோசியேட் பண்ணாங்கன்னா டிவிகே சைட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. இப்ப என்ன சிக்கல்னா டிவிகே
இல்ல அது மட்டும் இல்ல, ஆஃப்டர் this event ராமதாஸ போய் செல்வ பெருந்தகை மீட் பண்றாருல, அந்த ஈவெண்ட்டையும் சேர்த்துக்குவோம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, பாமக பாஜக இருக்கிற இடத்துல விசிகா இருக்காதுன்னு சொன்னாரு. மேபி அது ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ரெண்டு பாமக ஒரு பாமகவை தான் சொன்னாங்க, இந்த பாமக சொல்லலாம், ஃபியூச்சர்ல சொல்லலாம், சொல்லாமலையும் போகலாம். ஆனால் இந்த சந்திப்பு நடந்த பிறகு இது ஒரு மறைமுக அழுத்தமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
நான் எப்படி பாக்குறேன்னா, விசிகேவை பொறுத்தளவுல டிவிகே அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க கண்டினியூஸா அதிகாரத்தை ருசித்த ஒரு கட்சி. அப்படி இருக்கும்போது நீங்க டிவிகே கிட்ட போய் உங்களுக்கு மேபி முப்பது நாற்பது சீட் கிடைத்தாலும் உங்களுக்கு அது வின்னிங் சீட்ஸா இருக்காது. ஸோ இவங்க ட்ரெடிஷ்னல் பார்ட்டி, இவங்க கண்டினியூஸா பவரை ருசிச்சு பழகிட்டாங்க.
ஓகே
இப்ப திடீர்னு போய் அவங்களால ரிஸ்க் எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களோட அந்த மீட்டிங்கை பொறுத்தளவுல அதுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப என்ன பெரிய அவுட்கம் வந்துரும் நினைக்கிறீங்க? காங்கிரஸ் பார்ட்டியால டெஃபினட்டா அந்த சைடு போக முடியாது.
சார், காங்கிரஸ் விடுங்க சார், நீங்க காங்கிரஸ் கட்சிய திமுக யூஸ் பண்ணக்கூடாது. காங்கிரஸ் கட்சியில யாருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணுங்கிறதையே திமுக தான் முடிவு பண்றாங்கன்னு ஒரு டாக் இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது
சரி, யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க? யூஸ் பண்ணி என்ன அப்ஜெக்டிவ்? திமுக என்ன செய்ய யூஸ் பண்றாங்க காங்கிரஸ் பார்ட்டியை?
டு சப்ரஸ் விசிகே, பார்கெயின் பண்ணாதீங்க, பாத்துக்கங்க, எனக்கு பாமக கூட ஆப்ஷனா இருக்கும்னு சப்ரஸ் பண்றது கூட யூஸ் பண்ணலாம் இல்லையா?
இப்ப திமுக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது விசிகேவோட அவங்க டிராவல் பண்ணிருக்காங்க, நிறைய எலெக்ஷன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. இது ஒரு வின்னிங் அலைன்ஸ்.
எஸ்,
அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு வின்னிங் அலைன்ஸ் ஏற்கனவே உங்க கையில இருக்கும்போது எதுக்கு நீங்க அதை ஜெப்படைஸ் பண்ணணும்? எதுக்கு அதை தேவையில்லாம நீங்களே குழப்பணும்? அதை டெஃபினட்டா ஸ்டாலின் அவர்கள் பண்ண மாட்டார். இந்த ரிஸ்க் அவர் எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. இப்ப திமுக தோக்குற மாதிரியான சிக்கல் இருக்கு, பெரிய பிரச்சனை இருக்குன்னா ரிஸ்க் எடுக்கக்கூடிய தேவை ஏற்படலாம். இப்ப திமுகவை பொறுத்தளவுல அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா உட்கார்ந்துருக்காங்க. கம்ஃபர்டபுளா உட்காரும் போது தேவையே இல்லாத போது ஏன் தேவையில்லாம ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கணும்? திருமாவளவன் தெளிவா சொல்லிட்டார், இந்த மாதிரி முயற்சிகள்லாம் போகும்போதே அவரோட ஸ்டாண்டை தெளிவுபடுத்திட்டார். ஒரே அலையன்ஸ்ல பிஎம்கேவும் பிசிகேவும் இருக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்திட்டார். சோ அப்படி இருக்கும்போது என்ன பெருசா சாதிச்சிட முடியும்? அதே மாதிரி அன்புமணி
இந்த அலையன்ஸ் உடையாது, பிரேக் ஆகாதுன்றீங்க திமுக அலையன்ஸ்.
பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதான் இப்ப பாஜக அங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் சின்ன சின்ன கட்சிகளுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்ப கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், காங்கிரஸ் பார்ட்டியா இருக்கலாம், விசிகேவா இருக்கலாம், எம்டிஎம்கேவா இருக்கலாம், இந்த கட்சிகளுக்கு வேற எங்கேயும் ஷிஃப்ட் ஆக முடியாது அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அவங்க. இவங்க எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. இவங்களோட பொசிஷன் ஃப்ரீஸ் ஆனா ஆட்டோமேட்டிக்கா பிஎம்கேவுக்கும் டிஎம்டி டிகே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது.
எஸ்.
சோ இப்ப அவங்களுக்கும் ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, அங்கதான் போய் ஆகணும். இந்த சிக்கல்கள்லாம் ஏன் வருதுன்னா இருக்கக்கூடிய சின்ன ஸ்பேஸ்ல ஏதோ கொஞ்சம் நெகோசியேட் பண்ணலாம்னு அவங்க சில விஷயங்கள் பண்றாங்க. பட் ஓவராலா பெருசா அலையன்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.